எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமகா பத்திரிச்சிக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் நான் தெரிவித்துக்கொண்டு, இந்த எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக்கொண்டு, இன்றைக்கி சிவப்பிரகாசத்தில் நமக்கு என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னா, முத்தி அப்படிங்கிற அந்த கான்செப்டை தான் நமக்கு வந்து சொல்கிறாங்க. இது வந்து நம்ம நமக்கு வந்து தெரியும் இல்லையா, நிறைய சமயத்தார்கள் வந்து முத்தி அப்படின்னா என்ன அப்படிங்கிறதுக்கான அந்த அர்த்தத்தை வந்து அவங்க பொருள் சொல்கிறாங்க, அல்லது முத்தினா என்ன அப்படிங்கிறத பற்றி நமக்கு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க சொல்கிறது எல்லாமே குற்றமுடையது. முக்தி அப்படின்னா உண்மையிலேயே என்ன அப்படிங்கிறத சைவசித்தாந்தம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்க போகிறோம். அப்போ அந்த முத்தி என்பதற்கான அந்த பாடல் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அறிவையரின் புருமுத்தி கந்தம் ஐந்தும் அருமுத்தி திரிகுணமும் அடங்கு முத்தி விரிவு வினை கெடுமுத்தி மலம்போல் முத்தி விக்கிரக நித்தமுத்தி விவேக முத்தி பரவுமுயிர் கெடுமுத்தி சித்தி முத்தி பாடான முத்தி இவை பழிசேர் முத்தி திரிமலமும் அகல உயிர் அருள் சேர் முத்தி திகழ் முத்தி இது முத்தி திறத்ததாமே அப்படின்னு அந்த முத்தினா என்னங்கிறத பாடலாக நமக்கு கொடுத்துருக்காங்க. அதனுடைய பொழிப்புரை என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ என்ன அப்படின்னு சொல்லும்போது, பிற பிற சமயத்தார்கள் வந்து முக்தினா என்ன அப்படிங்கிறத பற்றி சொல்கிறாங்க. முதல்ல பிற சமயத்தார் என்னென்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத மேலே பார்ப்போம். இதில் வந்து உலகாயுத உலகாயுத மதத்தார் அப்படிங்கிறவங்க முக்தினா என்ன அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அந்த மகளிர் இன்பத்தை அனுபவிப்பதே முக்தி அப்படின்னு சொல்லி உலகாயுத மதத்தார் வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது சௌத்திராந்திகன் மதத்தார் அவங்க என்ன சொல்கிறாங்க முக்தினா என்ன அப்படின்னா, உருவம், வேதனை, குறிப்பு, பாவனை, விஞ்ஞானம் என்னும் ஐந்தின் கூட்டங்களும் அழிவதே முக்தி அப்படின்னு சொல்லி சௌத்திராந்திகன் மதத்தார் சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது நிகண்டவாதிகள் அவங்க என்ன சொல்கிறாங்க முக்தினா என்ன அப்படின்னா, மூவகை குணங்களும் அடங்குவதே முக்தி அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அடுத்தது யார்? பிரபாகர மதத்தார் அப்படிங்கிறவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, கண்மம் கெடுவதே முக்தி. இப்போ கர்ம வினையெல்லாம் நம்ம க க அந்த வினை அகலுது இல்லையா, கெடுக்கிறோம் இல்லையா, அந்த கெட்டு போகிறது அல்லது அது வந்து தீர்வது, அது அந்த கண்மம் கெடுவதே முக்தி அப்படின்னு சொல்லி பிரபாகர மதத்தார் வந்து சொல்கிறாங்க. அடுத்தது பேதவாதிகள் அப்படிங்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, ஆணவ மலம் கெடுவதே முக்தி அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அடுத்தது சிவசமவாதிகள் அப்படிங்கிறவங்க சரீரம் நித்தமாய் இருப்பதே முக்தி அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
அதுக்கு அடுத்தது சாங்கியர் அவங்க என்ன சொல்கிறாங்க? உலகையும் இறைவனையும் ஆராய்ந்து அறிவதே முக்தி அப்படின்னு சாங்கியர் சொல்கிறாங்க. அடுத்தது பார்க்கரியர் அப்படிங்கிற மதத்தார் என்ன சொல்கிறாங்க? ஆன்மா கெடுவதே முக்தி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது என்ன என்னென்னா இந்த அட்டமா சித்திகளே முக்தி அப்படின்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. சரியா? சித்தர் வந்து அட்டமா சித்திகளே முக்தி அப்படின்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த உயிரானது கல் போல கிடப்பதே முக்தி அப்படின்னு சொல்லி பாடான வாதியார் அவங்க வந்து சொல்கிறாங்க. இந்த உயிர் வந்து கல் போல கிடக்கு கிடக்குவதே அது வந்து முக்தி அப்படின்னு சொல்கிறாங்க பாடான வாதியார் அவங்க சொல்கிறாங்க. அடுத்தது இத்தகைய பத்தும் குற்றத்தை உடைய முக்திகளாகும். இப்போ இவங்க பத்து விஷயங்களை பத்து மதத்தாரும் சொல்லியிருக்காங்க இல்லையா? இதுதான் முக்தி, மகளிர் இன்பத்தை வந்து அனுபவிக்கிறதா முக்தி, அதுக்கப்புறம் வந்து மூவகை குணங்கள் அடங்குறது முக்தி, கண்மம் கெடுவது முக்தி, ஆன்ம அந்த மலம் கெடுவது முக்தி, சரீரம் நித்தமாயிருப்பது முக்தி, உலகை இறைவனை ஆராய்ந்து பார்ப்பது முக்தி, ஆன்மா கெடுவதே முக்தி, அட்டமா சித்திகளே முக்தி, உயிர் கல் போல கிடக்கிறதா முக்தி இப்படின்னு பத்து மதத்தார் சமயத்தாரும் பத்து விதமாக முக்தினா என்னன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? இத்தகைய பத்தும் குற்றத்தை உடைய முக்திகளாகும் அப்படின்னு சைவசித்தாந்தம் சொல்லுது. அப்போ அந்த ஆன்மா மும்மலத்தையும் விட்டு நீங்க சிவபெருமானின் திருவருளை சேருகின்ற முக்தியே நிலை பெற்று விளங்கும் முக்தியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது மற்ற மதத்தார் சொன்ன முக் முக்தினா என்ன அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அந்த பத்துமே குற்றத்தை உடைய முக்திகளாகும் அப்படின்னு சைவசித்தாந்தம் சொல்லுது. அப்போ உண்மையிலேயே முக்தி அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னாங்கன்னா சைவசித்தாந்தம் என்ன சொல்லுது? ஆன்மா இந்த மும்மலத்தையும், அதாவது ஆணவம் கண்மம் மாயி அப்படிங்கிற மும்மலத்தையும் விட்டு நீங்க அந்த சிவபெருமானுடைய திருவருளை சேருகின்ற அந்த முக்தியே நிலை பெற்று விளங்கும் முக்தியாகும், இதுவே சிறந்தது ஆகும் அப்படின்னு சைவசித்தாந்தம் சொல்லுது. அப்போது இந்த இங்கே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த பிற சமயத்தார் கூறும் அந்த முக்திகளை மறுத்து சித்தாந்தம் கூறும் அந்த பெருமைமிகு முக்தியை ஆசிரியர் இப்பாடலில் நமக்கு குறிப்பிட்டுள்ளார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ பிற சமயத்தார் முக் முக்தினா என்ன அப்படின்னு சொன்ன அந்த விஷயங்களையெல்லாம் மறுத்து இந்த சைவசித்தாந்தம் பெருமைமிகு அந்த ஒரு பொருளை முக்தினா என்ன அப்படிங்கிறத இந்த பாட்டில் ஆசிரியர் நமக்கு இங்கே விளக்கி சொல்லியிருக்காங்க அதை அப்படின்னு சொல்கிறாங்க மாஸ்டர்ஸ். அப்போ வந்து இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முக்தி அப்படின்னா இன்னொரு தடவை சொல்கிறேன், ஆன்மா மும்மலத்தையும் விட்டு நீங்க சிவபெருமானின் திருவருளை சேருகின்ற முக்தியே நிலை பெற்று விளங்கும் முக்தியாகும், இதுவே சிறந்தது ஆகும் அப்படின்னு முக்திக்கான உண்மை விளக்கத்தை சைவசித்தாந்தம் நமக்கு சொன்னதை இங்கே ஆசிரியர் இந்த பாடல் வழியாக நமக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க மாஸ்டர்ஸ். இதான் மாஸ்டர் முக்தி பற்றியது. எஸ் மாஸ்டர்ஸ், நன்றி மாஸ்டர்ஸ்.